வணக்கம் rishabam ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். நீங்க கடந்த சில மாதங்களாக அனுபவித்த கஷ்டங்களுக்கும் மன அழுத்தத்துக்கும் துரோகங்களுக்கும் இன்று நாம ஒரு முடிவை நிச்சயமாக காணப்போகிறோம். இதுவரைக்கும் உங்களுடைய மனதிற்குள் எவ்வளவோ கவலைகள், எவ்வளவோ போராட்டங்கள், வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு உள்ளுக்குள்ள அவமானங்கள், இது அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆனா இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு நீங்க தெரியாமல் முழித்து கொண்டிருந்திருப்பீங்க. ஆனா இதுவரை ராகு கேது உங்களிடம் என்ன செய்தது, நீங்கள் அனுபவித்த மறக்க முடியாத அவமானங்கள் உங்களுடைய வாழ்க்கையில என்னவாக இருக்கும், இந்த ஐந்து நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கப் போகின்ற அதிர்ச்சிகரமான கிரகநிலை மாற்றங்கள் என்ன, உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்க போகக்கூடிய திருப்பு முனைகள் என்னவாக இருக்கும், பிரச்சனைகளுக்கான தீர்வு என்ன, உங்களுடைய எதிர்காலத்துக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு எப்படி அமையும், இதை பத்தி தான் அந்த ஒரு வீடியோவில் நம்ம முழுமைக்கும் காணப்போகிறோம். நான் இப்போது கூறப்போகிறது உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமாண்ட் வாயிலாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நானும் அதனை பார்த்து தெரிந்து கொள்ளுவேன். ராகு கேது உங்களுடைய வாழ்க்கையில கொடுத்த அவமானங்கள். ரிஷபம் ராசி மக்கள் பொதுவாக அமைதியானவங்களா இருப்பீங்க. ஆனா அந்த ராகு கேது இந்த ஒரு ராசிக்கு கடந்த சில மாதங்களில் மிகப்பெரிய ஒரு சோதனைகளை கொடுத்தது. அதுவும் நம்பியவர்களிடமிருந்து ஏற்பட்ட ஒரு துரோகம், குடும்பத்தில் உங்களை புரிந்து கொள்ளாத ஒரு மனநிலை, உறவுகள் உறவினர்கள் உங்களுக்குள்ள ஒரு பொறாமை, உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து உறவினர்கள் இந்த ஒரு நேரத்தில் ஒரு பொறாமையானது உங்கள் மீது பட்டு கொண்டிருப்பாங்க. நண்பர்கள் உங்களுக்கு பின்னால் தேவையில்லாத வார்த்தைகளை, உங்களுடைய உயர்வை பார்த்து அவங்க தேவையில்லாத ஒரு பேச்சை உங்க பின்னாலேயே பேசுவாங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கூடவே உங்க கூடவே மிக நெருங்கியவர்கள் கூட உங்கள் மீது நம்பிக்கையை இழந்திருப்பாங்க. உங்கள் மீது வைத்திருந்த நம்பிக்கையை அவங்க இழந்து விட்டு போயிருப்பாங்க. அது அனைத்திற்கும் காரணம் இந்த ராகு கேது. இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவுக்கு கணிக்காத ஒரு நிலையை ஏற்படுத்தியிருக்கும். இதனை நினைத்து நீங்கள் இது வரைக்கும் வருந்தி கொண்டும் புலம்பிக் கொண்டும் நிச்சயமாக இருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில தனிப்பட்ட வாழ்க்கையாக ஏற்பட்ட அவமானங்கள் இந்த rishabam ராசிக்காரங்களுடைய காலத்துல பெற்ற பணமானது போகாத நிலை, தேவையில்லாத குற்றச்சாட்டுகள் உங்கள் மீது வருவது, யாரும் புரியாத ஒரு மனநிலை மன அழுத்தமானது உங்களுக்குள்ள ஏற்படுவது, வீட்டில் கருத்து வேறுபாடுகள், நீங்கள் எது செய்தாலும் நன்மைகள் செய்தாலும் சரி கெடுதல்கள் செய்து வந்தாலும் சரி அதில் ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள், வாக்குவாதங்கள், இதனால உங்களுக்கு வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே உங்களுக்குள்ள இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளேயோ இல்லைன்னா குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையிலோ தேவையில்லாத குற்றச்சாட்டுகள் உங்கள் மீது தேவையில்லாமல் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதனால உங்களுக்கு வீட்டுக்கு வரணும், வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு மனநிலை கூட இல்லாமல் போயிருக்கும். அந்த அளவுக்கு கெடுதல்கள் உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அடுத்ததாக லவ் மேரேஜ்ல லவ்லயோ இல்லைன்னா உங்களுடைய மேரேஜ் லைஃப்லயோ தேவையில்லாத ஒரு துரோகங்கள் ஏற்பட்டிருக்கும். அதுவும் அந்த காதல் விஷயத்துல இந்த rishabam ராசி அன்பர்களின் வாழ்க்கையில இங்கே பெரிய அளவுக்கு ஒரு துரோகமானது ஏற்பட்டிருக்கும். நீங்க உயிருக்கு உயிரா நம்பிய ஒரு நபர், அதுவும் உங்களுடைய காதலியோ காதலனோ உங்களை ஏமாற்றி விட்டு நிச்சயமாக சென்றிருப்பார்கள். அதனை நினைத்து நீங்க இப்போ வரைக்கும் வருந்தி கொண்டிருப்பீங்க. அதிலிருந்து உங்களால வெளிவர முடியாது. இதனால நீங்க அடுத்து திருமணம் செய்யணும் அப்படிங்கிறத பத்தி கூட யோசிக்க முடியாம இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு துரோகமானது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும். இது உங்களுக்கோ இல்லைன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கோ நிச்சயமாக ஏற்பட்டிருக்கும். அந்த அளவுக்கு அவமானங்கள் அவங்க இந்த காதல் விஷயத்திலையும் திருமண விஷயத்திலையும் அடைந்திருப்பாங்க. இதனால அவங்களுடைய வாழ்க்கையில இந்த காதல் திருமணம் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில வேண்டாம் அப்படின்னு நீங்க ஒத்தி வச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட அவமானங்கள் நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும்.
அடுத்ததாக நீங்க செல்கின்ற வேலை இடங்கள்ல தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள் உங்கள் மீது வரும். இவை பலருக்கும் இதயத்துல ஒரு ஆழமான காயத்தை விட்டிருக்கும். ஆனா அந்த ஒரு காயமானது எப்பொழுது தீரும் அப்படிங்கிற ஒரு மனநிலை உங்களுக்குள்ள கேட்டுக்கொண்டே இருக்கும். அடுத்ததாக உங்களுடைய நன்மை யாருக்கும் தெரியாத ஒரு நிலை. இந்த rishabam ராசிக்காரங்க நல்ல ஒரு மனசுடையவங்களா இருப்பீங்க. ஆனா அது மற்றவங்க யாருக்கும் தெரியவே தெரியாது. ஆனா இந்த ஒரு காலத்துல நீங்க செய்த நன்மையானது எல்லாமே மறைக்கப்பட்டிருக்கும். உங்களுடைய அமைதியை பலரும் இந்த ஒரு நேரத்துல பலவீனமாக பயன்படுத்தி உங்களை ஏமாற்றி விட்டு போயிருப்பாங்க. பிறருக்கு உதவி செய்தால் கூட திரும்பி உங்களுக்கு அவமானம் மட்டுமே சந்திக்க வேண்டிய ஒரு நிலையில நீங்க இந்த ஒரு நேரத்துல சந்தித்து கொண்டிருப்பீங்க. உங்களுடைய முயற்சிகளை யாராலும் பாராட்டாம உங்களுடைய முயற்சிகள் எதற்கும் பாராட்டுகள் அனைத்தும் கிடைக்காம இருக்கும். இது அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில இந்த ராகு கேதுவின் நிழலினால் உங்கள் மீது துரத்தி கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில தூக்கமானது சரியில்லாம இருக்கும். பயம், பதட்டம் தொடர்ந்து ஏற்படும். நெருக்கடியான உணர்வுகள், பண நெருக்கடியால் சில அவமானங்கள், பேச விரும்பாத நாட்கள் கூட உங்கள் உங்களிடம் வந்து இருந்திருக்கலாம். இந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில காயங்களும் அவமானங்களும் துரோகங்களும் ஏற்பட்டிருக்கும். ஆனா இதெல்லாம் எப்பொழுது முடிவுக்கு வரும் நீங்க கேட்டுக்கொண்டிருந்திருப்பீங்க. இதெல்லாம் முடிவடையக்கூடிய ஒரு நேரமானது வந்துவிட்டது. ஆனா இது வரைக்கும் நான் கூறியது உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமாண்ட் வாயிலாக கூறுங்கள். இனி நடக்கப் போவதை நான் கூறுகிறேன். அதற்கு முன்பாக நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். இந்த ஐந்து நாட்கள் rishabam ராசிக்கு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக நிச்சயமாக மாறும். நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் பக்கம் உங்களுடைய வாழ்க்கையானது திரும்பும். முக்கியமா இந்த கிரகநிலை மாற்றங்கள். இந்த கிரகநிலை மாற்றத்தினால் நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதிர்ஷ்டங்கள் உங்கள் பக்கம் இருக்கும். முக்கியமா சுக்கிர பகவான் வலுப்படக்கூடிய ஒரு காலம். rishabam ராசியோட அதிபதி சுக்கிர பகவான். இவர் இந்த ஒரு நாளுக்கு பிறகு உங்களுடைய ராசியில வலுவடைந்து இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இதனால் உங்களுடைய வாழ்க்கையில அமைதி ஏற்படும், பணவரவு உண்டாகும், உறவுல ஒரு மேம்பாடு கிடைக்கும், ஆரோக்கியத்துல நீங்க நினைத்த மாதிரி ஒரு மேம்பாடானது கிடைக்கும். உங்களுடைய வேலைகள்ல ஒரு கண்ணியமா நீங்க வந்து இருப்பீங்க. இவற்றை கொடுப்பது யாராக இருப்பார் அப்படின்னா உங்களுடைய அதிபதியாக மட்டும்தான் இதை வந்து கொடுக்க முடியும். உங்களுடைய அதிபதி இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு மிக பெரிய அளவுல நன்மைகளை உருவாக்கப் போகிறார். அடுத்ததாக ராகு கேதுவோட பிரச்சனைகள் குறையும். இந்த ஒரு நேரத்தில் ராகு கேது உங்களுடைய தாக்கங்களை குறைக்கப் போகிறார். தடைப்பட்ட வேலைகள் அனைத்தும் துவங்கும். இதுவரைக்கும் நிறுத்தி வைக்கப்பட்ட வேலைகளோ ஏதாவது ஒரு வேலைகளை நீங்க செய்து கொண்டிருக்கும் பொழுது ஏதாவது ஒரு தடைகள் ஏற்பட்டிருக்கலாம். இல்லைன்னா ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருப்பீங்க, அதுல ஏதாவது ஒரு பணம் இல்லாம பண நெருக்கடியால் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். லோன் கூட கிடைக்காம தள்ளி போய்கிட்டு இருக்கும். அதனால நீங்க செய்து கொண்டிருக்கின்ற வேலையவோ தொழிலையோ அப்படியே நிறுத்தி வைத்திருப்பீங்க. ஆனா இந்த ஒரு நேரத்தில் அதனை தொடங்குவதற்கான நல்ல ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய எதிரிகள் அனைவரும் உங்களை விட்டு விலகி ஓடுவார்கள். உங்களுடைய பேச்சானது இந்த ஒரு நேரத்தில் அனைவராலும் கேட்கப்படும். உங்களுடைய நிம்மதி உங்களுடைய நிம்மதியானது உங்களுடைய வாழ்க்கைக்கு கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஒரு நேரத்தில் வரும். உடனடியாக வராது, ஆனா கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக ஏற்படும். இதற்கு காரணமாக விளங்குவது ராகு கேது. ராகு கேது இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு புல் ஸ்டாப் வைக்கப் போகிறார்கள். மூன்றாவதாக அதிர்ஷ்ட வீடு செயல்பாடு.
இந்த ஒரு நேரத்துல குரு பகவான் உங்களுடைய கிரகத்துல மிக நல்ல ஒரு இடத்தில் ஒரு நல்ல ஒரு இடத்துல அமைந்திருக்கிறார். இதனால மறைந்திருந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். செய்து கொண்டிருக்கிற தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால காண முடியும். உங்களோட டேலண்ட்டை இந்த ஒரு நேரத்துல யாரோ கவனிப்பாங்க. கவனித்து அதை பத்தி உங்களுடைய டேலண்ட்டை பத்தி இன்னும் நீ வந்து விரிவா நீ இப்போ எடுத்து பண்ணுன அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நீ எங்கேயோ பல செல்லலாம் அப்படின்னு அவங்க உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அறிவுரையை கூறுவாங்க. அதனை கேட்டு உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் அடைய முடியும். இந்த ஒரு நேரத்தில் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு பண வரவானது உங்களை தேடி வரும். இதெல்லாம் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் நிச்சயமாக ஏற்படும். இது புதன் பகவானால் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். அடுத்ததாக வீட்டிலையும் குடும்பத்திலையும் அமைதி. இந்த rishabam ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு புன்னகைங்கிறது இது வரைக்கும் இருந்திருக்காது. ஆனா இந்த ஐந்து நாட்கள்ல நீங்க நம்பவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில புன்னகைகள் ஏற்படும். கஷ்டங்கள் இருந்தாலும் அது வெளியில தெரியாது. நீங்க கூட இருக்கிற நபர்கள் அனைவரும் உங்களுக்கு உண்மையானவங்களா இருப்பாங்க. உங்களை எப்பொழுதுமே சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல உங்க கூட இருப்பாங்க. இதனால உங்களுக்கு எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் அது வெளியே தெரியாது. அந்த அளவுக்கு நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். இதனால கருத்து வேறுபாடுகள் அனைத்திற்கும் ஒரு சரியான தீர்வு கிடைக்கும். குடும்பத்துல ஒரு நல்ல நிகழ்வு உங்களை தேடி வரும். உங்களுடைய உறவுகள்ல நெருக்கமானது திரும்ப கிடைக்கும். இது அனைத்தும் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் கிரகநிலை மாற்றத்தினால் ஏற்படும். அடுத்து உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகக்கூடிய திருப்பு முனைகள். நீங்க நினைக்காத அளவுக்கு இந்த ஒரு வாரத்துல ஒரு வேலை உயர்வு கிடைக்கும். திடீர் பணவரவு, உங்களுடைய பெயரை சொல்லி சுட்டி காட்டக்கூடிய அளவுக்கு உங்கள் மீது ஒரு மதிப்பானது ஏற்படும். அந்த அளவுக்கு நன்மைகள் இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு உண்டாகும். உங்களை துரோகம் செய்தவங்க இந்த ஒரு நேரத்துல கீழே விழுவாங்க. இது உங்களுடைய கர்மாக்கான ஒரு நேரமாக இருக்கும். அவர்கள் தங்களுடைய தவறை இந்த ஒரு நேரத்தில் உணர்வார்கள். அவர்களே உங்களுடைய மதிப்பை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளானது இருக்கும். சிலர் உங்களுடைய பாதையை விட்டு விலகக்கூடிய ஒரு நேரமாக கூட உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுவார்கள். அந்த அளவுக்கு நன்மையில் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். அடுத்ததா உங்களுடைய வாழ்க்கையில புதிய ஒரு சாப்டர் ஆனது உருவாகும். இந்த ஒரு சாப்டர் ஆனது உங்களுடைய புதிய வேலை, புதிய இன்கம்கான ஒரு சோர்ஸையும், ஒரு புதிய குடும்ப வாய்ப்பையும், ஒரு நல்ல ஒரு செய்தியையும் உங்களுக்குள்ள ஏற்படுத்தி கொடுக்கும். இது ஒரு அதிர்ஷ்ட திருப்பு முனையை நிச்சயமாக உருவாக்கும். எனவே இந்த ஒரு நேரத்துல உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வேணுமா? தினசரி காலையில எழுந்தவுடன் ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்க இருபத்தோரு முறைகள் கூறணும். இது சுக்கிர பகவானுக்குரிய மந்திரம். உங்களுடைய அதிபதி அவருடைய மந்திரத்தை நீங்க காலையில எழுந்த உடனே கூறிவிட்டு அதற்கப்புறமா உங்களுடைய வேலைகளை செய்யுங்கள். நிச்சயமா உங்களுடைய வேலைகள்ல வெற்றியானது கிடைக்கும். ஓம் சுக்கிராய நமகா, ஓம் சுக்கிராய நமகா, ஓம் சுக்கிராய நமகா அப்படிங்கிற இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டும் இருபத்தி ஒரு முறைகள் கூறிவிட்டு உங்களுடைய வேலைகளை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் நடக்கும். அதுவும் வெள்ளிக்கிழமை நாட்கள்ல சுக்கிர பகவானுக்கு நிவர் சுக்கிரனுக்கு நீங்க நிவர்த்தி செய்யணும். இந்த வெள்ளிக்கிழமை நாட்கள்ல ஒரு வெள்ளை பூவையோ இல்லைன்னா ஒரு பால் அபிஷேகத்தையோ வெள்ளை துணியையோ இவற்றில் ஏதாவது ஒன்றை வைத்து நீங்க சிவபெருமானுக்கு சமர்ப்பிக்கலாம். அப்படி சமர்ப்பிக்கும் பொழுது உங்களுடைய அதிபதி மிகவும் குளிர்ச்சி அடைவார், மிகவும் சந்தோஷப்படுவார். இதனால் உங்களுடைய கிரகநிலை மாற்றங்கள் நிச்சயமாக மாறும். ராகு கேது தடை நீங்க வேண்டுமா? சனிக்கிழமை தோறும் ஒரே ஒரு தீபம் பின்புற வாசலிலும் ஒரு தீபம் வீட்டோட முன்புற வாசலிலும் ஏற்றுங்கள். நிச்சயம் நன்மைகளானது நடக்கும்.
இது நிழல் கிரக தடையை நீக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தீபமாக இருக்கும். எனவே இதனை மட்டும் நீங்கள் இந்த ஒரு நேரத்தில் செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றமானது ஏற்படும். rishabam ராசி அன்பர்களே, நீங்க அனுபவித்த அவமானம், வருத்தங்கள், துரோகங்கள் அவையெல்லாம் இது வரைக்கும் வீண் போகாது. அவை உங்களையே உங்களை வந்து இத்தனை நாட்கள் உருவாக்கியிருக்கு. இப்போ பிரபஞ்சம் உங்களை முன்னேற வைக்குவதற்கான ஒரு முடிவை எடுக்கப் போகிறது. எனவே இந்த ஐந்து நாட்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு புதிய பிறப்பு, ஒரு புதிய அதிர்ஷ்டம், ஒரு புதிய உயர்வு, இது அனைத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அந்த அளவுக்கு நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். எனவே இதனை மட்டும் நீங்க இந்த ஒரு நாள்ல செய்து பாருங்க. இது உங்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவுக்கு நன்மைகள் உருவாக்கும். எனவே மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பேன், மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.